அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, Islam கூறும் பொருளியல் என்ற இந்த தொடர் நிகழ்ச்சியில பொருளாதாரம் குறித்து நாம் எத்தகைய நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்பதை பல்வேறு கோணங்களிலே திருக்குரானையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனையும் அடிப்படையாக கொண்டு நாம் அறிந்தோம். அடுத்ததாக பொருளாதாரத்தை திரட்டும் பொழுது என்னென்ன வழிமுறைகளை நாம் கையாள வேண்டும், என்னென்ன வழிமுறைகளை கையாளக்கூடாது என்று Islam மார்க்கம் வந்து சில நெறிமுறைகளை நமக்கு சொல்கிறது. இந்த விஷயங்கள்லாம் நீங்க வந்து செய்யலாம், இன்னென்ன மாதிரியான பொருள் திரட்டுவது செய்யக்கூடாது என்று ஹலால் ஹராம் என்ற வகையில சில சட்டத்திட்டங்களை Islam வந்து நமக்கு பிறப்பித்திருக்கிறது. ஆனா இதை செய்யக்கூடாது அதை செய்யக்கூடாது என்று சொல்லும் பொழுது மனிதர்கள், பேராசை கொண்ட மனிதர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டா, எதுக்கு இந்த தேவையில்லாத கட்டுப்பாடு, எதை வேணாலும் செஞ்சு சம்பாதிக்க வேண்டியதானே, இதுல எல்லாம் போட்டுட்டு அதை செய்யாத இதை செய்யாத என்று சொல்வது என்ன நியாயம் என்பது மாதிரியான ஒரு மனநிலைக்கு ஆளாகிறார்கள் இறை நம்பிக்கை இல்லாதவர்கள், அல்லது அறகுறையான நம்பிக்கை உள்ளவர்களும் இந்த மாதிரி எண்ணத்துக்கு வர்றாங்க. நம்ம முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும், இந்த மார்க்கத்தில் அல்லாஹ் எதையெல்லாம் செய்யலாம்னு அனுமதித்திருக்கிறானோ அதையும், எதையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி தடுத்திருக்கிறானோ அதையும் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, அனுமதிச்சதுக்கும் தடுத்ததுக்கும் மத்தியில் பெரிய பயங்கரமான வித்தியாசம் இருக்கும். அதாவது பத்தாயிரம் விஷயங்கள் அதில் அனுமதிச்சிருந்தான்னு சொன்னா ஒண்ணுதான் தடுத்திருப்பான். அதாவது கூடாது, இப்படி செய்யக்கூடாது என்று அல்லாஹ் தடை செஞ்சிருக்கிறான, அது பாதி, ஹலால் பாதி அப்படின்னு இருந்துச்சுன்னு சொன்னா நம்ம திணறலாம், தடுமாறலாம். எப்படி உலகத்துல வாழ்றது, பாதி வழி அடைச்சி வச்சுட்டீங்களா சம்பாதிக்கிறதுக்கு, பாதி தானே இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் பார்க்கறதுக்கு பாரதூரமா உங்களுக்கு தெரியுமே தவிர சிந்திச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் தடை செய்திருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான விஷயங்கள் தான் தடுத்திருக்கிறான் அல்லாஹ். அதிகமான விஷயங்களை வந்து அனுமதித்திருக்கிற காரணத்தினால இந்த ஹராமை, அதாவது கூடாது என்று இறைவன் தடுத்ததை விட்டு நம்ம விலகி கொண்டால் அதனால இந்த உலகத்துல வாழ்வதற்கோ சம்பாதிப்பதற்கோ எந்த முட்டுக்கட்டையும் ஏற்படாது நம்ம நம்பணும். சில இது கொஞ்சம் அதை செய்யாத அதை செய்யாதுன்னு சொன்னா நமக்கு சம்பாதிக்க இயலாதுன்னு நம்ம நினைக்கிறோம். இல்ல, நிறைய சம்பாதிக்கிறதுக்கான வாசல்கள் வந்து அதிகமா திறக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரம் வாசலை திறந்து ஒரு வாசல் அடைக்கப்பட்டிருக்கு. இப்படித்தான் இந்த மார்க்கத்துல வந்து சட்டத்திட்டங்கள் வந்து தரப்பட்டிருக்கிறது என்பதை முதல்ல நம்ம மனசுல பதிய வைத்துக் கொள்ளணும்.
அதே நேரத்தில் வந்து இந்த தடை செய்யறாங்களே Islam த்துல, அதை செய்யாத இதை செய்யாதன்னு, இந்த மாதிரி தடைகள் வந்து நீங்க வாழுகிற உலகத்திலேயே மனிதனும் தடை விதிக்கத்தான் செய்யறான். மனிதனும் என்ன செய்யறான்? நீ அதை செய்யக்கூடாது, நீ இதை செய்யக்கூடாது, நீ சம்பாதிக்கிற காசை வந்து உன் நாட்டுக்கு அனுப்புறதா இருந்தா உண்டியல் அனுப்பக்கூடாதும்பா. அது கேட்க நம்ம ரெடியா இருக்கிறோம். வெளிநாட்டில் நம்ம சம்பாதிக்கிற பணத்தை நாங்க எந்த வழியில அனுப்ப சொல்றோமோ அந்த வழியில தான் அனுப்பணும், இல்லைன்னா அதுக்கு வந்து உன்னை தண்டிப்போம் அப்படின்னு சொன்னா, அதாவது ஒரு நாட்டினுடைய ஒரு லாபம் அதுல கருத்துல இருக்கிறதுங்க. ஆனா அல்லாஹ் வந்து ஒன்றை கூடாதுன்னு சொல்றான்னு சொன்னா அதுல சமூகத்துக்கும் நமக்கு நன்மை தரக்கூடிய விஷயங்களா தான் இருக்குமே தவிர அல்லாஹ்வுக்கு ஏதோ லாபத்தை அடிப்படையா வச்சா இதெல்லாம் தடுக்கிறான். அப்ப அல்லாஹ் வந்து சில விஷயங்களை தடை செய்திருக்கிறான் என்று சொன்னால் அது ஒரு அர்த்தத்தோட தான் செஞ்சிருப்பான். அதுல வந்து நமக்கும் நன்மையா இருக்கு, அதனால மனித குலத்துக்கு நன்மையா இருக்கு அப்படிங்கிற ஒரு அடிப்படையை நம்ம மனசுல பதிய வைத்துக் கொள்ளணும். அதனால அல்லாஹ் வந்து எதெல்லாம் நமக்கு செய்யக்கூடாது என்று தடை செய்திருக்கிறானோ, எந்த வழியில எல்லாம் பணத்தை சம்பாதிக்க கூடாது என்று கட்டளை பிறப்பித்திருக்கிறானோ, அதுல வந்து ஒரு நூல் அளவு கூட பெசகாமல் இருக்க வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு நம்ம வரணும். ஏன் அல்லாஹ் வந்து திருக்குர்ஆன்ல பல இடங்கள்ல இந்த மாதிரி கட்டளையை போடுறான். எப்படி போடுறான்? யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே. முஸ்லிமுக்கு மட்டும் கூட இந்த கட்டளை கிடையாது, மனிதர்களேன்னு கூப்பிடுறான். குலு மிம்மா ஃபில் அர்லி ஹலாலன் தய்யிபன், இந்த பூமியில வந்து தூய்மையான அனுமதிக்கப்பட்டதை நீங்கள் உண்ணுங்கள். நீங்க உண்ணுறத உண்ணுவதை சாப்பிடுறத சம்பாதிக்கிறதெல்லாம் சேர்ந்துரும். இந்த பூமியில நீங்கள் உண்பதாக இருந்தால் அனுமதிக்கப்பட்டதாகவும் தூய்மையானதாகவும் இருக்கிறத அதை சாப்பிடுங்க. வலா தத்தபியூ ஹுத்துவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவட்டை நீங்க பின்பற்றி ஹராம சாப்பிட்றாதீங்க, பின்பற்றாதீங்க. அதாவது தடை செய்த விஷயத்தை வந்து நீங்க உண்டு விடாதீர்கள் சொல்லி ரெண்டாவது சூறாவுல நூத்தி அறுபத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் வந்து இப்படி ஒரு கட்டளையை போடுறான். அதே மாதிரி வந்து யா அய்யுஹல்லதீன ஆமனு, மூமின்களை பார்த்து அல்லாஹ் கூப்பிடுறான், நம்பிக்கையாளர்களே, குலூமின் தையிபாத்தி மா ரஸக்னாக்கும், உங்களுக்கு நாம் வழங்கி இருக்கிற நிறைய வழங்கி இருக்கிறோம், இந்த வழங்கினதுல தூய்மையானதை மட்டும் நீங்கள் உண்ணுங்கள். வஷ்குரு லில்லா, அல்லாஹ்வுக்கு நீங்க நன்றி செலுத்துங்க. இன் குன்தும் ஈயாஹு தாபுதூன், நீங்க அவனையே வணங்குறது நிஜமா இருந்தால் ஹலால மட்டும் சாப்பிடுங்க அல்லாஹ் சொல்றான். அப்ப ஹலால சாப்பிடுன்னு அல்லாஹ் வணங்கலன்னு ஆயிரும். அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, நீங்கள் அவனைத்தான் வணங்குகிறீர்கள் என்பது உண்மையாக இருந்தால் ஹலால மட்டும் சாப்பிடுங்க. அப்ப இதுக்கு என்ன பொருள்? அப்ப நம்ம ஹராம சாப்பிட்டோம்னு சொன்னா அல்லாஹ் நம்ம வணங்கலன்னு அர்த்தம், வணங்கினாலும் வணங்கலன்னு அர்த்தம். அப்ப நீங்கள் அவனையே வணங்குறவர்களாக இருந்தால் ஹலாலை மட்டும் உண்ணுங்கள் என்று இரண்டாவது சூறாவுல நூத்தி எழுபத்தி ரெண்டாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதே கருத்தை வந்து அஞ்சாவது சூறாவிலையும் எண்பத்தி எட்டாவது வசனத்துல சுட்டி காட்டுகிறான். இந்த மாதிரி வந்த ஹராமான விஷயங்களை வந்து முழுமையாக நம்ம தவிர்த்து விட்டு தூய்மையான ஹலால் மட்டும்தான் எனக்கு வேணும். வியாபாரமா இருந்தாலும் சரி, வேற வேற வகையிலான வருவாயா இருந்தாலும் சரி, அதுல என்ன நம்ம பார்க்கணும், இது அல்லாஹ் அனுமதிச்சிருக்கிறானா, இது தடை போட்டிருக்கிறானா? அனுமதிச்சா தாராளமா நம்ம என்ன செய்ய வேண்டியது, இறங்க வேண்டியது. ஏன்னு கேட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான ஒரு Hadhees ல இந்த பொருளாதாரத்தை தப்பா திரட்டுவது எவ்வளவு பெரிய டேஞ்சரா வந்து முடியும், அது எவ்வளவு பெரிய கேடுகளை நமக்கு ஏற்படுத்தி விடும், நம்முடைய மர்ம வாழ்க்கை எவ்வளவுக்கு அது பாதிக்கும் என்பதை ரொம்ப அழகா சின்ன குழந்தைக்கு சொல்ற மாதிரி விளக்குறாங்க. ஐயுஹன்னாஸ், மனிதர்களே, இன்னல்லாஹ தய்யிபுன் லா யக்பலு இல்லா தய்யிபன். அல்லாஹ் தூய்மையானவன், அல்லாஹ்வே தூய்மை, அவன்கிட்ட எந்த விதமான கசடுகள் அவன்கிட்ட கிடையாது. அல்லாஹ் தூய்மையானவனா இருக்கிறதுனால தூய்மையானவற்றை மட்டுமே அவன் ஏற்றுக்கொள்கிறான். அல்லாஹ் தூய்மையா இருக்கிறதுனால அவன் உங்கள்கிட்ட இருந்து எதை ஏத்துக்கிடுவான், தூய்மையா இருக்கிறதான் ஏத்துக்கிடுவான் அப்படின்னு முதல்ல பீடிகை போடுறாங்க. அப்ப நம்ம எத்தனையோ எந்த ஒரு மனிதனா இருந்தாலும் அவன் வாழ்நாள்ல இந்த பொருளாதாரத்தை செலவழிக்கிறான். தனக்கு செலவழிச்சது போக எத்தனையோ நன்மை தரக்கூடிய வழியில செலவழிக்கத்தான் செய்யறான். அவன் திங்கிறது ஒரு பக்கம், அவன் பொண்டாட்டி கொடுக்குறான் அதுக்கு நன்மை இருக்குது, அவன் பிள்ளை கொடுக்குறான் அது நன்மை இருக்குது, அவன் தாப்பனாரை கவனிக்கிறான் அதுக்கு நன்மை இருக்குது, தாயாரை கவனிக்கிறான் அதுக்கு நன்மை இருக்கு, மறுமையில அதுக்கு மறுமையில் நன்மை இருக்கிறது, சொந்த பந்தங்களை கவனிக்கிறான் அதுக்கு அவன் நன்மை இருக்கிறது. ஆனா இதெல்லாம் நன்மை தருமான தராது. எப்ப தராது? நீ தூய்மையான காசுல இருந்து செலவழிச்சா தான் உனக்கு தாயை கவனிச்சா என்பதற்காக நன்மை கிடைக்குமே தவிர, இல்லைன்னா நீ தாயை கவனிச்ச அவ்வளவுதான். உலகத்துல தாயை கவனித்தார், தாய் சொல்லை தட்டாத பிள்ளைன்னு போஸ்டர் அடிச்சுன்னா ஒட்டலாம், வேற ஒண்ணு அங்க கிடைக்குமான்னு கிடைக்காது. அப்ப நம்ம எவ்வளவோ காசுகளை கஷ்டப்பட்டு ஒருத்தன் சம்பாதிச்சு நன்மையை கொள்ளையடிக்கிற வழியில் செலவு செய்கிறான். வழியெல்லாம் நல்ல வழியா இருக்கிறது, ஆனா வந்த வழி தப்பா இருக்கிறதுனால அந்த செலவழிச்சது யூஸ்லெஸ் ஆயிடுது. செலவழிச்சு என்ன இல்ல, ஒரு புண்ணியம் இல்ல. செலவழிச்சு இவ்வளவு கஷ்டப்பட்டு எதுக்கு எதுக்கு இந்த ஹராம செஞ்சான்? ரொம்ப சம்பாதிக்கிறதுக்கு தானே செஞ்சான். இந்த ரொம்ப சம்பாதிக்கிற எதுக்கு, ரொம்ப சம்பாதிக்க எதுக்கு ஆசைப்பட்டான்? நம்ம பிள்ளை குட்டி நல்லா வச்சிருக்கணும், சொந்த பந்தம் நல்லா வச்சிருக்கணும் எல்லாரும் அப்படின்னு உதவுறது ஒரு நோக்கம் அவன்கிட்ட இருந்துச்சு. இவ்வளவு நல்ல காரியங்கள் அவன் செஞ்சா கூட அல்லாஹ் என்ன செய்வான், எந்த எதுல இருந்து அல்லாஹ் செய்யறான்னு பாக்குறான். சுத்தமா சுத்தமான பொருள் செஞ்சிருக்கிறியா? நம்மளே என்ன செய்யணும், கடையெல்லாம் போட்டுருப்பானே இல்லையா, சுத்தமான நெய்யில் செய்யப்பட்டது அவன் போடுறானா இல்லையா? அப்ப கலப்படம் இருந்தா நல்லதுன்னா வாங்க வாங்கி நம்பி தானே போடுறான். அப்ப அந்த மாதிரி இல்லாம நம்ம ஒரு பொருளை வாங்குற அதோட கலப்படம் இல்லாம இருக்கா, சுத்தமா இருக்குதா, பியூரா இருக்கான்னு நம்ம என்ன செய்யறோம், பாக்குறோம். அப்ப அல்லாஹ் வந்து எல்லாத்துல உள்ள சுத்தம் அவன் கவனிச்சிருவான். அவன் தடை செய்யப்பட்ட மார்க்கத்தில் அந்த காசு வந்திருந்தா என்ன நன்மை செஞ்சாலும் சரி, பொருளாதாரத்தை கொண்டு செஞ்ச எல்லா நன்மையும் அவுட்டு. ஹராமா நம்ம சம்பாதிச்சோம்னா இந்த காசை கூட ஏழை பசிக்குதுங்கிறான், ஒரு அஞ்சு ரூபாய் கொடுக்குறீங்க, இதுக்கு நன்மை கிடைக்குமா கிடைக்காத? மறுமையில கிடைக்கும். எப்ப கிடைக்கும்? அந்த காசு ஹலாலா இருந்தா தான் கிடைக்கும். அந்த காசு அல்லாஹ் அனுமதித்த வகையில் உனக்கு வந்திருந்தால் தான் அந்த காசை ஒரு ஏழைக்கு நீ சாப்பாடு போட்டதுக்கு நன்மை கிடைக்குமே தவிர, அல்லாஹ் அனுமதிக்காத வகையில வந்து நீ ஒரு பள்ளிவாசலை கட்டி கொடுத்தாலும் சரி, அந்த பள்ளிவாசல வேண்டாம் மக்கள் தொழுதுட்டு.